அரக்கோணத்தில் தவெக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு. தமிழகத்தில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் பல்வேறு அரசியல் கட்சியினர் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் ஆங்காங்கே நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து வருகின்றனர். அதேபோல் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் சுவால்பேட்டை பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் விகாஸ் தலைமையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா ஏப்ரல் 13ஆம் தேதி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கிழக்கு மாவட்ட செயலாளர் காந்திராஜ் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு ஃப்ரூட் சாலட், ரோஸ் மில்க், பாதாம் மில்க், மோர், பழ வகைகள், குளிர்பானங்கள் என அனைத்தையும் வழங்கினார். பின்பு அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பழங்களையும் குளிர்பானங்களையும் கொடுத்தனர். இதில் மாவட்ட பொறுப்பாளர்கள் முகமது ரபி, குரு, பாபு, தனபதி, தினகரன், திவாகர், ராஜ்குமார், முபாரக் அலி, தேவி, பிரவீன், ரேணுகா தேவி, ஷர்மிளா, சந்தியா பிரியா, சாய்குமார் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.